இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். இப்பொழுது சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி கடந்த ஜனவரி மாதம் 24ஆம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிவிட்டார். இப்பொழுது மகரத்திலே சனி பகவான் இருக்கிறார். வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் மட்டுமே கோவில்களில் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகிறது. அதன் அடிப்படையிலும் இந்த பலன்களை நான் சொல்கிறேன். இது பொது பலன்கள் தான். சிறப்பு பலன்கள் வேண்டுவோர் என்னுடைய ஸ்கிரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை அனுப்பி பலன்களை தெரிந்து கொள்ளலாம். ஓகே, இப்போ வீடியோவுக்கு போகலாம். இப்போ விருச்சக ராசிக்கு கடந்த 7.5 ஆண்டு காலமாக கெடு பலன்களை அனுபவித்துக் கொண்டிருந்த அந்த காலகட்டம் முடிந்துவிட்டது. கடுமையான காலகட்டம். விருச்சக ராசிக்கு மகா பாவியான சனி பகவான் கெடுபலன்களை செய்யக்கூடியவர். அதுவும் குறிப்பாக இந்த 7.5 ஆண்டுகளில் கடந்த 5 ஆண்டுகள் மிகவும் கஷ்டப்பட்டிருப்பீர்கள். குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவுகள், பிரிவுகள், வாக்குவாதங்கள் தோன்றியிருக்கும். நண்பர்கள் ஏமாற்றி இருப்பார்கள். கொடுத்த பணத்தை வாங்க முடியாமல் தவித்திருப்பீர்கள். கேட்ட இடத்தில் பணம் உங்களுக்கு கிடைக்காமல் இருந்திருக்கும். நண்பர்கள் துரோகிகளாக இருப்பார்கள். பொருளாதார சிக்கல்கள் அதிகமாக இருக்கும். தொழிலில் நஷ்டம், வேலையை விட வேண்டிய சூழ்நிலை, அலைச்சல்கள், இது போன்ற கெடு பலன்களை அனுபவித்து தவித்து கொண்டிருந்த விருச்சக நேயர்களுக்கு தற்பொழுது ஒரு நல்ல செய்தி என்னவென்றால், சனி பகவான் விருச்சக ராசிக்கு 3ஆம் இடத்திலே ஆட்சி பெறுகிறார். 3ஆம் இடமான தைரிய வீரியஸ்தானம் பலம் பெறுகிறது. 4ஆம் இடத்திற்கு அதிபதியும் சனி பகவான் தான். ஸோ 4ஆம் இடமும் பலம் பெறுகிறது. மேலும் 3ஆம் இடத்திலே குருவோடு சனி பகவான் சேர்வது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு அமைப்பு. விருச்சக ராசிக்கு யோகாதிபதியான குரு 3ஆம் இடத்திலே இருப்பது மேலும் ஒரு சிறப்பு என்னவென்றால், தைரிய வீரியஸ்தானம் பலம் பெறுவதால் இத்தனை நாளாக முயற்சிகளில் இருந்த தேக்கங்கள் மாறி முயற்சி செய்யாமலே இருந்திருப்பீங்க. அந்த முயற்சிகள் இனிமேல் சிறப்பாக செய்வீர்கள். சிறப்பான பலனையும் தரும். முயற்சி செய்தும் பலன் கிடைக்காமலும் இருந்திருக்கும் கடந்த காலங்களில். அந்த முயற்சிக்குரிய பலன் தற்பொழுது கிடைக்கும். அடுத்ததாக சொத்துக்கள் வாங்க வேண்டும். வீடு வாகனங்களில் ஏற்பட்டிருந்த வில்லங்கங்கள், பிரச்சனைகள் அகலும். அடுத்ததாக உங்களுடைய இளைய சகோதர சகோதரி வகையில் உங்களுக்கு ஆதரவுகள் கூடி வரும். உறவு பகைகள் இருந்தால் அவை உறவு பகைகள் முறிந்துவிடும். தன் சுகம் மேம்படும். அதாவது உங்கள் உடல்நிலையில் பாதிப்புகள் அடைந்திருந்தால் உங்களுக்கு அந்த பாதிப்புகள் விலகி நல்ல ஆரோக்கியத்தை பெறுவீர்கள். மேலும் தாயார் வழியில் உங்களுக்கு பிரச்சனைகள் அல்லது தாயாருக்கு உடல்நலை பாதிப்பு அல்லது தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அவையும் சுகமாக நீங்கும். வீடு வாகனம் புதிதாக வாங்க நினைப்பவர்களுக்கு, புதிதாக கட்ட நினைப்பவர்களுக்கு இது ஒரு ஏற்ற காலம். அந்த முயற்சிகள் மிகவும் சரியான வகையில் பலிதம் தரும். பொதுவாகவே வங்கியில் கடனுக்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக வங்கிகளின் மூலம் கடன் கிடைக்க வாய்ப்புண்டு. மேலும் கடந்த காலங்களில் தடைப்பட்ட கல்வியானது இனிவரும் காலங்களில் மிகவும் சிறப்பான பலனை தரும். கல்வியில் இருந்த தடைகள் நீங்கி, ஒரு டிகிரி படிக்கக்கூடிய அந்த கல்வியில் இருந்த தடைகள் நீங்கி உயர்கல்வி படிப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அடுத்ததாக தொழிலில் நஷ்டங்களை சந்தித்திருப்பீர்கள். அந்த நஷ்டங்கள் விலகி, கஷ்டங்கள் விலகி, கூட்டாளிகளுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நிச்சயமாக உங்களுக்கு தொழிலில் லாபங்கள் பெருகும். அடுத்ததாக சுய வேலைவாய்ப்பு செய்பவர்களுக்கு நல்லதொரு லாபம் ஏற்படும். புதிய வேலையை தேடிக்கொண்டிருக்கும் இளைய தலைமுறையினருக்கு நிச்சயமாக வேலைவாய்ப்பு கிடைத்து நிம்மதியான ஒரு இடத்தை அடைவார்கள். அடுத்ததாக அலைச்சல் முக்கியமாக குறையும். இத்தனை நாளாக ஏழரை சனியில் நீங்கள் பட்ட அலைச்சல்களும், கணவன் விட்டு பிரிந்தோ அல்லது மனைவி விட்டு பிரிந்து தூர தேசத்தில் அல்லது தூர இடங்களில் வசித்து கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி என்னவென்றால், கணவன் மனைவி இருவரும் சேரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். பஞ்சாயத்து, வம்பு, வழக்கு போன்ற பிரச்சனைகளில் சிக்கியவர்களுக்கு வெற்றி ஜெயமாகும். அடுத்ததாக சொத்துக்கள் பிரச்சனை, பூர்வீக சொத்தில் இருந்த வில்லங்கங்கள் தீரும். அதற்கான வாய்ப்புகள் அடுத்த 2.5 ஆண்டுகளில் இருக்கிறது. 2023 ஜனவரி வரை மகர ராசியிலே சனி பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறார். அதற்குள் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்ததாக குறிப்பாக இளைய தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். தைரிய வீரியஸ்தானம் வலுவடைவதால் குழந்தை பாக்கியத்திற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக விருச்சிக ராசி நண்பர்களே, இந்த சனி பெயர்ச்சியானது உங்கள் மேல் சுமத்தப்பட்டிருந்த கெடு பலன்கள், கடுமையான காலகட்டங்கள் எல்லாம் முடிந்து விட்டது என்பதை தெளிவாக அறிவிக்கக்கூடிய காலகட்டமாகும். சனி பகவான் விருச்சிக ராசிக்கு செய்யும் கெடுபலனை போல் மற்ற ராசிக்கு செய்ய மாட்டார். அந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீர்கள், அந்த அளவுக்கு துன்பங்களை பட்டிருப்பீர்கள். அதிலிருந்து நிறைய நீங்க வெளியே வந்துட்டீங்க. கடவுளின் அருளால் நீங்கள் அதிலிருந்து வெளியே வந்துட்டீங்க. இனி வரும் காலங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மேலும் சனி பகவான் உபஜயஸ்தானமான 3, 6, 10, 11 போன்ற இடங்களில் இருந்தால் நல்ல பலனை தருவார். அந்த அடிப்படையில் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் ஏற்பட வாய்ப்புண்டு.